வணக்கம். யாரும் கவனிக்கவில்லை என்று செய்யும் தவறுகள்தான் கடைசி காலத்தில் யாரும் கவனிக்காத நிலைக்கு தள்ளிவிடுகின்றது. ஆரவாரம் நிறைந்த வாழ்க்கை கிடைத்துவிட்டது என்பதற்காக ஆரம்ப காலத்தில் கடந்து வந்த பாதைகளை மறவாதீர்கள். காலநிலையே மாறும்போது வாழ்க்கை நிலை விதி விலக்கல்ல. அரசாங்கம், இராணுவம், காவல்துறை, சட்டம், நீதிமன்றம் அனைத்தும் இருக்கின்றன மனிதனை மனிதனிடமிருந்து காப்பாற்ற. தனக்கொரு நல் வழி தேடி எங்கெங்கோ அலையும் மனிதன் தன் மனதுக்குள்ளே இருக்கும் வழிகளை அறிவால் தேட முயல்வதே இல்லை. வாழ்க்கையில் மற்றவரிடம் பாடம் கற்றுக்கொள்ளுவது மட்டுமல்ல, மற்றவருக்கு பாடம் கற்றுக் கொடுக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். தவறுகளை உணர்ந்து திருத்திக் கொள்ளுவது புத்திசாலித்தனம். செய்த தவறுகளையே திருப்பி திருப்பி செய்வது முட்டாள்தனம். மறக்க வேண்டியதை மறப்பதும் மன்னிக்க வேண்டியதை மன்னிப்பதும் தான் மனக்கவலைகளுக்கு சரியான மருந்து. நன்றி உள்ளவர்கள் எப்போதுமே முதுகுக்கு பின்னே முணங்குவதில்லை. ஊருக்கே உபதேசம் சொல்பவர்கள் தனக்கென்று வரும்போது சில விதிவிலக்கு வைத்துக் கொள்வார்கள். நன்றி.